Hi viewers, welcome to Namathu illam. இந்த பரிகாரத்தை திங்கட்கிழமை மட்டுமே செய்ய வேண்டும். கோவில், வீடு இரண்டிலுமே செய்யலாம். தொடர்ந்து செய்து வந்தால் துன்பங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக திங்கட்கிழமை தான் செய்யணும். வீட்டில் செய்தாலும் சரி, அல்லது கோவிலில் செய்யும் வாய்ப்பு இருந்தால் அங்கும் செய்யலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நந்தி பகவானுக்கு தான் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அவருக்கான வழிபாடு தான் இது. திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய நாள். அன்று நந்தி தேவரை வழிபடும் பொழுது உங்கள் இன்னல்கள் யாவும் நீங்கி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த தாங்க முடியாத கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது இதை நீங்கள் செய்தால் அடுத்த வினாடியிலிருந்து உங்களது கஷ்டங்கள் குறையும். அற்புதமான ஒரு பரிகாரம் தான் இது. இதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரத்தை நாம் சொன்ன மாதிரி திங்கட்கிழமை நீங்கள் காலையில் செய்தாலும் சரி, அல்லது மாலையில் செய்தாலும் சரி, எந்த நேரம் உங்களுக்கு சரியாக இருக்கின்றதோ அந்த நேரத்தில் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் சின்னதாக நந்தி சிலை இருந்தால் நல்லது. வீட்டில் செய்ய போகிறீங்க அப்படின்னா நந்தி சிலை அல்லது சிவபெருமானின் படம் இதெல்லாம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் முன்பாக நீங்கள் செய்யலாம். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் சிவனையும் நந்தி பகவானையும் மனதில் நினைத்து நீங்கள் தாராளமாக இதை வீட்டிலேயே செய்யலாம். உங்களுக்கு பக்கத்தில் சிவன் ஆலயம் இருக்கின்றது அப்படின்னா அங்கு போய் நந்தீஸ்வரருக்கு, நந்தி பகவானுக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். எளிய ஒரு அற்புதமான தீப வழிபாடு, அதுவும் நெய் தீப வழிபாடு. நம்ம வீடுகளில் பொதுவாகவே இந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டாலே வீட்டில் இருக்கக்கூடிய அந்த துஷ்ட சக்திகள் நீங்கி நல்ல ஒரு தெய்வ சக்தி பெருகி செல்வ வளம் சிறக்கும் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கை. அப்பேற்பட்ட அந்த நெய்யை வைத்து தான் நம்ம நந்தி பகவானுக்கு விளக்கு ஏற்ற வேண்டும். நம்ம சொன்ன மாதிரியே வீட்டில் நந்தி சிலை இருந்தால் அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு அதன் முன்பாக 2 அகல் தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். அந்த அகல் விளக்கில் நெய் சுத்தமான அந்த பசு நெய்யை விட்டு நீங்கள் தீபமாக ஏற்ற வேண்டும். எண்ணெய் தீபத்தை விட நெய் தீபம் ஏற்றி இந்த வழிபாடு செய்வது உங்களுக்கு மகத்தான பலன்களை அள்ளி கொடுக்கும். நம்ம ஏற்கனவே தாங்க முடியாத கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் வாடி இருக்கும் பொழுது இந்த பரிகாரத்தை நெய் கொஞ்சம் செலவு பண்ணி வாங்கி நீங்கள் இதை ஏற்றி வழிபட்டு வாருங்கள். நிச்சயமாக அந்த நந்தி பகவானும் சிவபெருமானும் உங்களுடைய கஷ்டத்தை இன்னல்களை அன்றிலிருந்தே கண்டிப்பாக குறைத்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருவார்கள். திங்கக்கிழமை நம்ம சொன்ன மாதிரி காலையிலையும் மாலையிலையும் இந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றி ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை அருகம்புல் இருந்தால் அதை வைத்து நந்தி பகவானை வழிபட்டு வாருங்கள். அல்லது கோவிலுக்கு செல்ல முடியும் அப்படின்னா கோவிலுக்கே சென்று இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்கள். நம்ம ஏன்னா வீட்டிலே நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்மளுக்கு அவ்வளவு மகத்தான பலன்களை கொடுக்கும். அதுவும் கோவிலில் சென்று நந்தி பகவானை வணங்கி, சிவபெருமானை வணங்கி, நந்தி பகவான் முன்பு உங்களது உள்ள குமுறல்களையும் துன்பங்களையும் சொல்லி அந்த 2 அகல் விளக்கில் நெய் தீபம் இட்டு வாருங்கள். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நிச்சயமாக வார வாரம் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் நீங்கள் வீட்டுக்கு வரும் பொழுதே ஒரு மன நிம்மதியுடன் கண்டிப்பாக வருவீர்கள். அந்த துன்பங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். நந்தி பகவானை முழுமையாக வணங்கி நீங்கள் இதை திங்கட்கிழமை செய்யுங்கள். நெய் அப்படின்றது நம்ம ஆன்மீகத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, கோமாதா எனப்படும் அந்த பசுவை தான் நம்ம தெய்வமாக மதிப்போம். அப்பேற்பட்ட அந்த பசுவிலிருந்து கிடைக்கப்படும் அந்த நெய்யை ஒரு அமிர்தமாகவே நமது இந்து சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அத்தகைய நெய்யால் நாம் தீபம் ஏற்றும் பொழுது நம்ம குடும்பத்தில் அந்த லட்சுமி கடாட்சம் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் தொடர்ந்து உங்கள் வீட்டில் இந்த நெய் தீபத்தை ஏற்றி வரும் பொழுது உங்கள் வீட்டில் சகல விதமான சந்தோஷங்கள் என்றென்றும் நிலைத்து இருக்கும். அந்த கிரக தோஷங்கள், தீய சக்திகள் அனைத்தும் விலகி சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் வருமானம் அதிகரிக்கும். பண பிரச்சனைகள் உங்களிடமிருந்து காணாமல் போய்விடும். தொட்டது துலங்கும். இது எந்த விதமான தோஷத்திற்கும் இந்த நெய் தீபம் ஏற்றுவது ஒரு நல்ல ஒரு வழியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல வெற்றியை, நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் அந்த காரிய வெற்றியை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த நெய் தீப பரிகாரம். அதுவும் நம்ம சிவபெருமானுக்கு உகந்த திங்கட்கிழமை அந்த சோமவாரம் ஆரம்பிக்கும் பொழுது நந்தி பகவானை, ஏன்னா நந்தி பகவானிடம் அனுமதி வாங்கித்தான் நாம் சிவபெருமானையே வணங்கணும் அப்படின்றது நம்ம சாஸ்திரங்களில் சொல்லப்படுகின்றது. அதனால தான் முதல்ல நந்தி தேவரை வணங்கி அடுத்து தான் நாம் சிவபெருமானை வணங்க வேண்டும். அப்பேற்பட்ட நந்தி பகவானை நீங்கள் வணங்கி இந்த ஒரு பரிகாரத்தை வீட்டிலையும் சரி கோவிலிலும் சரி செய்யும் பொழுது நிச்சயமாக நந்தி பகவான் சிவபெருமானின் அருளால் உங்களது வேண்டுதல்கள் அனைத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பார். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளையும் தடங்கல்களையும் தரித்திரத்தையும் சுக்கு நூறாக்க இந்த ஒரு பரிகாரம், இந்த நந்தி தேவர் பரிகாரம் ஒரு அற்புதமான ஒரு வழியை உங்களுக்கு காண்பிக்கும். நந்தி பெருமானும் சிவபெருமானும் கண்டிப்பாக உங்களுக்கு செவி சாய்த்து உங்களுடைய பிரச்சனைகளை விரைவிலேயே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த திங்கட்கிழமை நெய் தீப பரிகாரம். கண்டிப்பாக நீங்கள் நெய் அதிக செலவாகுமே அப்படின்னு நினைக்காதீங்க. வாரத்துக்கு 2 அகல் விளக்கில் ஊற்றக்கூடிய அளவிற்கு நீங்கள் நெய்யை வாங்கி நீங்கள் ஏற்றி பாருங்கள். உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் நந்தி தேவர் சிலை இல்லாட்டாலும் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக நந்தி தேவர் உங்களுக்கு அருள் புரிவார். மனசால அவரை நினைத்து நீங்கள் சிவபெருமானையும் மனதால் நினைத்து உங்கள் கஷ்ட நஷ்டங்களை சொல்லி, கவலைகளை சொல்லி, கடன் பிரச்சனை இருந்தாலும் அதையும் சொல்லி நீங்கள் இந்த தீபத்தை முறையாக ஏற்றி வாருங்கள். நிச்சயமாக உங்களது குறைகள் அனைத்துமே சீக்கிரமே சரியாகிவிடும். அற்புத பரிகாரம்.
இப்போது திங்கட்கிழமை நாளைக்கு தான், நீங்கள் நாளைக்கே ஆரம்பித்து பாருங்கள், நிச்சயம் நல்ல மாற்றம் தெரியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வியூவர்ஸ். Thank you.